பசங்க பசங்க என்ன ரெண்டு பேரும் அப்படி ஆழ்ந்து தூங்குறீங்க? ஆ? விஜய், இன்னும் அதெல்லாம் அந்த விளக்கு மாற்ற இன்னும் பீஸ் பீஸாக பிரிக்கணும். கொஞ்சமாக தான் பிரித்து வச்சிருக்கிற. இவன் எப்படி தூங்குறான்? கருவா குண்டே கருவா குண்டே கருவா குண்டே. பொண்ணு குண்டு பாரு என்னமோ பண்ணுது. பொண்ணு குண்டு தலையை உள்ளே விட்டுக்கிட்டு என்னத்தையும் தேடி தேடி தின்னுட்டு இருக்குது. பொண்ணு, சின்ன பொண்ணு, குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு, என்னத்தை தேடி தேடி திங்கிற? ம் சொல்லு, என்ன தேடி தேடி திங்கிற சொல்லு குட்டி பொண்ணு. ம் இவன் என்ன இப்படி தூங்குறான்? எதுக்குமே எந்திரிக்க மாட்டேங்கிறான். நீ டிசைனாக தூங்குற. ம் டேய் விஜய் பையா, இவன் பாரு ஆழ்ந்து தூங்குறான். கருவாயன் கருவாயன் பாரு ஆழ்ந்து தூங்குறான். ம் இப்போ தான் முழிச்சிருக்கிறான். சின்ன பொண்ணு, குட்டி பொண்ணு, தங்க பொண்ணு.